அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபருடைய வேதனையிலிருந்து நெருக்கத்திலிருந்து ஒருவர் தப்பித்திருப்பார் என்றால் சஅத் இப்னு முஆத் தப்பித்திருப்பார். யார் இந்த தோழர்? ரலியல்லாஹு அன்ஹு. யார் இந்த தோழர்? என்னையும் உங்களையும் போன்ற மனிதரா? பாவத்தில் மூழ்கியவரா? தொழுகையை மறந்தவரா? குர்ஆனை விட்டு தூரமானவரா? இவருடைய மலக்கு இவருடைய மரணத்திற்காக அல்லாஹ் உடைய அர்ஷ் ஆடியது. எழுபதாயிரம் மலக்குமார்கள் இவருடைய மரணத்துடைய ஜனாசாவை அடக்கம் செய்யும் பொழுது கலந்து கொண்டார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சஅத் இப்னு முஆதையும் கபர் ஒரு முறை நெருக்கிவிட்டது. அமன் அன்த வமன் அன யா அஹி, அமன் அன்த வமன் அன. எங்கே பயம்? இன்று மனதை கை வைத்து சொல்லுங்கள், இந்த உரைக்கு முன்னால் கபரை பற்றி நினைத்தவர்கள் எத்துணை பேர்? இன்றைய தினம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஐந்து வேளை தொழுகையில் அல்லாஹ்விடத்திலே கபருடைய வேதனையிலிருந்து பாதுகாப்பை தேடினார்கள். பயமில்லையா அந்த இருளான வாழ்க்கையை பார்த்து? பயமில்லையா அந்த மண்ணுடைய வாழ்க்கையை பார்த்து? பயமில்லையா அந்த புழுவும் பூச்சிகளும் பாம்புகளும் நிறைந்திருக்கக்கூடிய வாழ்க்கையை பார்த்து? இருளான வாழ்க்கையை பார்த்து, தனிமையின் வாழ்க்கையை பார்த்து? நீங்கள் எவ்வளவு பெரிய கண்ணியமானவராக இருந்தாலும் உங்களை எல்லோரும் விட்டு தள்ளுவார்கள் அந்த கபரிலே. அரசனும் அங்கேதான், ஆண்டியும் அங்கேதான், ஏழையும் அங்கேதான், பணக்காரனும் அங்கேதான், படித்தவனும் அங்கேதான், படிக்காதவனும் அங்கேதான். அவர் அவர்களின் அமல்களுக்கு ஏற்ப அந்த கபர் விசாலமாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், கபருடைய வேதனையிலிருந்து நெருக்கத்திலிருந்து ஒருவர் தப்பித்திருப்பார் என்றால் சஅத் இப்னு முஆத் தப்பித்திருப்பார். யார் இந்த தோழர்? ரலியல்லாஹு அன்ஹு. யார் இந்த தோழர்? என்னையும் உங்களையும் போன்ற மனிதரா? பாவத்தில் மூழ்கியவரா? தொழுகையை மறந்தவரா? குர்ஆனை விட்டு தூரமானவரா? இவருடைய மலக்கு இவருடைய மரணத்திற்காக அல்லாஹ் உடைய அர்ஷ் ஆடியது. எழுபதாயிரம் மலக்குமார்கள் இவருடைய மரணத்துடைய ஜனாசாவை அடக்கம் செய்யும் பொழுது கலந்து கொண்டார்கள். முஹம்மது ரசூலுல்லாஹ் சொன்னார்கள், சஅத் இப்னு முஆதையும் கபர் ஒரு முறை நெருக்கிவிட்டது. அமன் அன்த வமன் அன யா அஹி, அமன் அன்த வமன் அன. எங்கே பயம்? இன்று மனதை கை வைத்து சொல்லுங்கள், இந்த உரைக்கு முன்னால் கபரை பற்றி நினைத்தவர்கள் எத்துணை பேர்?
இன்றைய தினம் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஐந்து வேளை தொழுகையில் அல்லாஹ்விடத்திலே கபருடைய வேதனையில் இருந்து பாதுகாப்பை தேடினார்கள். பயமில்லையா அந்த இருளான வாழ்க்கையை பார்த்து? பயமில்லையா அந்த மண்ணுடைய வாழ்க்கையை பார்த்து? பயமில்லையா அந்த புழுவும் பூச்சிகளும் பாம்புகளும் நிறைந்திருக்கக்கூடிய வாழ்க்கையை பார்த்து, இருளான வாழ்க்கையை பார்த்து, தனிமையின் வாழ்க்கையை பார்த்து? நீங்கள் எவ்வளவு பெரிய கண்ணியமானவராக இருந்தாலும் உங்களை எல்லோரும் விட்டு தள்ளுவார்கள் அந்த கபரிலே. அரசனும் அங்கேதான், ஆண்டியும் அங்கேதான், ஏழையும் அங்கேதான், பணக்காரனும் அங்கேதான், படித்தவனும் அங்கேதான், படிக்காதவனும் அங்கேதான். அவர் அவர்களின் அமல்களுக்கு ஏற்ப அந்த கபர் விசாலமாக இருக்கும். அல்லாஹ் உங்களை விசாரிப்பதற்கு முன்னால் நீங்கள் உங்களை விசாரித்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய கபருடைய குழியை அலங்கரியுங்கள். வீட்டை கட்டுகிறாய் உலகத்திலே, கபரை கட்டு. எப்படி அரண்மனையை போல் பூமியை தோண்டி கட்ட முடியுமா? இல்லை. உன் அமல்களை கொண்டு கபரை கட்டு, அலங்கரி. சொர்க்கத்துடைய பூஞ்சோலியாக மாற்றுவதும் நரகத்துடைய படுகொலையாக மாற்றுவதும் உன் கரத்தில். நீ செய்கின்ற அமல்களை கொண்டு அதானுடைய சத்தத்தை கேட்ட பிறகு பள்ளியை நோக்கி விரைந்து சென்றால் கபரை அலங்கரிக்கிறாய். அதானுடைய சத்தம் கேட்ட பிறகும் பள்ளிகளை நெருங்காமல் வீடுகளில் அறைகளில் உறங்கிக் கொண்டிருந்தால் கபரை இருட்டாக்குகிறாய், இருளாக்குகிறாய். வேதனையை நீ கபரில் நுழைய வைக்கிறாய். யா அல்லாஹ், யா அல்லாஹ். கண்ணியத்துக்குரியவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதனால் தான் சொன்னார்கள், கபர்களை ஜியாரத் செய்யுங்கள், அது உங்களுக்கு மறுமை மறுமையின் நினைவை அதிகப்படுத்தும். யா அல்லாஹ், அளவில்லையா மூமின்களே? மரணத்துடைய வேதனையை நினைத்து, அதனுடைய சக்கரத்துடைய ஹாலத்தை நினைத்து அளவில்லையா மூமின்களே? கபருடைய வேதனையை நினைத்து, அதனுடைய நெருக்கத்தை நினைத்து அளவில்லையா மூமின்களே? அதற்கு பிறகு ஏற்படுகின்ற வாழ்க்கையை குறித்து சஹாபாக்கள் கலங்கினார்களே, அல்லாஹ்வுடைய தூதர் அஞ்சி நடுங்கினார்களே. மரணம் கண்ணியத்துக்குரியவர்களை, மன் அஹப்ப லிகா அல்லாஹ் அஹப்ப அல்லாஹு லிகாஅஹு. ஒரே ஒரு கேள்வியை கேட்கிறேன், ஹல் அன்த முஸ்தஇத்துன் லிலிகாஇல் மலிக்? ஹல் அன்த முஸ்தஇத்துன் லிலிகாஇல் மலிக் அல்ஹீன்? இந்த நேரத்திலே மலக்குல் மௌத் எனக்கு வந்தால், உங்களுக்கு வந்தால், அந்த ரப்பை சந்திக்க நானும் நீங்களும் தயாரா? என் நான் கையிலே கொண்டிருக்கக்கூடிய அமல்களை கொண்டு, நான் கையிலே கொண்டிருக்கக்கூடிய சிறிய நன்மைகளை கொண்டு மலக்குல் மௌத்தின் இடத்திலே வந்தால் அந்த ரப்பை சந்திக்க தயாரா?
என்ன நினைவிலே வாழ்கிறோம்? அடுத்த வருடத்துடைய முடிவை கொண்டு, முடிவை குறித்து இங்கே பிளான் செய்து கொண்டிருக்கிறோம். அன்று இரவு தூங்கினால் மறுநாள் காலையில் விழிப்பாய் என்ப விழிப்பாய் என்ற உறுதி உன்னிடத்தில் இருக்கிறதா? முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவிலே உறங்கும் பொழுது சொல்லுவார்கள், யா அல்லாஹ், இந்த இரவிலே என் உயிரை நீ கைப்பற்றிக் கொண்டால் அதன் மீது இரக்கம் காட்டு யா அல்லாஹ். முஹம்மது ரசூலுல்லாஹ். யா அஹி, கொஞ்சம் விழிப்பாகுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எச்சரிக்கை செய்கிறார். இந்த மறுமையின் வாழ்க்கை குறித்த பயத்தை ஏற்படுத்துங்கள். கபருடைய வாழ்க்கையை குறித்த அச்சத்தை கொண்டு நாளுக்கு நாள் அழுகுங்கள் ஒவ்வொரு தொழுகையிலும். யா அல்லாஹ், என்னுடைய மரணத்தை நல்ல மரணமாக ஆக்கித்தா, என்னுடைய இறுதி வார்த்தையாக லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை மொழியக்கூடிய பாக்கியத்தை கொடு, கபருடைய வேதனையிலிருந்து என்னை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். முயற்சி செய்ய வேண்டும் மூமின்களை. அல்லாஹ் அதனுடைய பலனை ஏற்படுத்துவான்.